இயற்கையான அரோமா கொண்டு தயாரிக்கப்படுகிறது மன அழுத்தம் எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள் உடல்வலி தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள் ஆன்டி ஏஜிங் முடிவுதிர்வு கொடுகு வெண்புள்ளி சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தேர்வளிக்கிறது அரோமா மெராக்கள்ஸ் காலத்துல பெண்களுக்கு சாக்லேட் பாயா திகழ்ந்த ஹீரோ தான் சூர்யா இன்னைக்கு அவர் டவுன் ஃபால நோக்கி போயிட்டு இருக்காரா ஆமா ஏன்னா அவருடைய சமீபத்திய படங்கள்லாம் வணிக ரீதியில் ஒரு பெரிய வெற்றி அடையல சமீபத்திய அப்படிங்கிறது நம்ம நாகரிகமா சொல்றோம் ரொம்ப உண்மையா சொல்ல போனா ஒரு பத்து வருடங்களாகவே சூர்யாவுடைய படங்கள் வந்து கமர்ஷியலா வந்து ஒரு பெரிய வெற்றி அடையல இப்ப பாத்தீங்கன்னா பீம் சூரரை போற்று படங்கள்லாம் ஓடிடியில டைரக்ட் ஓடிடியில ரிலீஸ் ஆனாலும் அது பார்த்தீங்கன்னா ஒரு வணிக வெற்றியாக நம்ம கணக்கில் எடுத்துக்க முடியாது ரெண்டு படமே ஒரு பிரமாதமான படங்கள் மக்களால் வந்து பாராட்டப்பட்டது பெரிய அளவில் பேசப்பட்டது மிகப்பெரிய விவாதங்களை ஏற்படுத்தியது அதெல்லாம் இருந்தாலும் கமர்ஷியல் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அந்த படம் என்ன வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிற அடிப்படையில் தான் அந்த வார்த்தை நம்ம பயன்படுத்தும் அந்த அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து வருடங்களாக சூர்யாவுடைய திரை வாழ்க்கையில் வணிக வெற்றிங்கிறதே கிடையாது இதில் முக்கியமாக பார்த்திங்கன்னா சமீபத்தில் வந்து அந்த கங்குவா படம் வந்து மிகப்பெரிய டிசாஸ்டர் ஏன்னா அந்த படத்துக்கு அவங்க கொடுத்த பில்டப் ஆயிரம் கோடி வசூல் பண்ணோம் நாங்கள் ஐம்பது லாங்குவேஜில் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னா என்னென்னமோ வாய்க்கு வந்ததெல்லாம் சொன்னாங்க எல்லாத்துக்கும் மேலே அந்த தயாரிப்பாளர் இந்த படத்துக்கான ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டு நடத்தும் போது இந்த பாசை நீங்கள்லாம் கையில் வச்சுங்க மீண்டும் சக்ஸஸ் மீட்டில் இதே இடத்துல சந்திக்கிறோன்னெலாம் பயங்கரமாக அடித்து விட்டாங்க ஆனால் அந்த படம் வந்து அதுக்கு தகுதியான படமாக இல்லை அதுக்கப்புறம் இப்போ சமீபத்தில் ரெட்ரோன்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு அந்த படமும் கூட ஒரு பெரிய லாபத்தை கொடுத்த படம் இல்லை அதனால பார்த்தீங்கன்னா சூர்யாவை பொறுத்த வரைக்கும் நீங்க சொன்ன மாதிரி ஒரு டவுன் மீட் நடத்தலை அந்த படத்தில் எப்பயுமே சீக்வல் எப்போ எடுப்பாங்க அப்படின்னா அதனுடைய முதல் பார்ட் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையும் போது தான் அந்த படத்தினுடைய டைட்டில் வந்து ஒரு பிராண்டாக மாறும் அப்ப அதை ஈஸியாக ஒரு சீக்வல் பண்ணும்போது அந்த படத்தை வந்து மார்க்கெட்டிங் பண்ண முடியும் அந்த அடிப்படையில் தான் பல படங்கள் பல வெற்றி படங்கள் சீக்குவல் எடுக்கிறாங்க நீங்கள் வந்து ஒரு ஃப்ளாப்பான படத்தினுடைய செகண்ட் பார்ட்லாம் நிச்சயமாக எடுக்கவே மாட்டாங்க இப்போ உதாரணத்துக்கு பாகுபலின்னு ஒரு படம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குதுன்னு நினைக்கிறேன் பாகுபலி அந்த படத்தை எடுக்கும் போது அவங்களுக்கு வந்து ரெண்டு பார்ட் எடுக்கணுங்கிற ஐடியாவே கிடையாது அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு பார்ட் எடுக்கணும் அப்படின்னு தான் அவ்வளோ செலவு பண்ணி அந்த படத்தை எடுத்தாங்க ஆனால் அந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வெ வெற்றி மிகப்பெரிய லாபத்தை கொட்டுனதுக்கு பிறகு அவங்க உயோசித்தாங்க அடடா இந்த படம் இவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கா இன்னொன்னு பாகுபலி தயாரிப்பில் இருக்கும்போது அதாவது ரிலீஸுக்கு முன்னால வரைக்கும் பாகுபலிங்கிற அந்த வார்த்தையே நமக்கெல்லாம் ரொம்ப அந்நியமா இருக்கும் அப்புறம் அதை எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதுன்னே தெரியாது ஒருத்தர் பாகுபலிம்பாரு ஒருத்தர் பாகுபாலிம்பார் ஒருத்தர் பாக்கி பலீம்பாரு இந்த மாதிரி வாய்க்கு வந்ததை சொல்லிகிட்டு இருந்தாங்க ஆனால் அந்த படம் ரிலீஸ் ஆகி எல்லா மக்களும் பார்த்து கொண்டாடிய பிறகு அந்த பாகுபலிங்கிறதே பிராண்டா மாறுச்சு அதனால தான் அந்த சீக்வலே அவங்க எடுத்தாங்க சார் ஆனா டைட்டிலே பாகுபலி த பிகினிங் தான வெச்சாங்க ஆமா அப்ப கன்க்ளூஷன் ஒன்னு இருந்திருக்கணும் அவங்களுக்கு அந்த படம் எடுக்கும் போது அப்படி ஒரு எண்ணமே கிடையாது அந்த படம் வெற்றி அடைந்ததால் அடடா அப்ப இன்னொரு பார்ட்டி எடுப்போம்னு ஆரம்பிச்சு இப்போ பாத்தீங்கன்னா அந்த சீக்வல்ங்கிறது ஒரு மாதிரி நார்மலைஸ் ஆச்சு இப்போ இந்த கங்குவாவை பொறுத்த வரைக்கும் அந்த படம் ஒருவேளை அவங்க சொன்ன மாதிரி வெற்றி அடைந்திருந்தால் நிச்சயமா செகண்ட் பார்ட் எடுத்திருப்பாங்க அந்த அடிப்படையில தான் அந்த கிளைமாக்ஸுக்கு முன்னால் வந்து செகண்ட் பார்ட்டுக்கான லீடே வச்சுருந்தாங்க ஆனால் கங்குவா இவ்வளோ பெரிய டிசாஸ்டர் ஆனதால் நிச்சயமாக செகண்ட் பார்ட்டுங்கிறத அவங்க எடுக்க மாட்டாங்க இதுதான் உண்மை இதுக்கு பெரிய உதாரணம் என்னென்னா அயலான் படம் சிவகார்த்திகை நடித்து அயலான்னு ஒரு படத்தை அவங்க ரிலீஸ் பண்ணாங்க அந்த படமும் பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட் அப்படிங்கிற அடிப்படையில் தான் எடுத்தாங்க ஆனால் என்னாச்சுன்னா திடீர்னு அந்த படத்தினுடைய பட்ஜெட் ஜாஸ்தி ஆனதுனால என்ன பண்ணிட்டாங்க சரி இதை நம்ம இன்னொரு பார்ட் எடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி அந்த படத்தை செகண்ட் பார்ட் லீடோடு முடித்தாங்க ஆனால் இந்த நிமிஷம் வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த செகண்ட் பார்ட்டை அவங்க ஆரம்பிக்கவே இல்லை இன்னும் சொல்லப்போனால் அந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு அந்த படத்துக்கு ஒரு ஹைப்பு கொடுக்கறதுக்காக நாங்கள் செகண்ட் பார்ட் எடுக்கிறோன்னு இவங்க வந்து இப்போ ஒரு ப்ரொமோஷன் வீடியோலாம் விட்டாங்க ஆனால் இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த ப்ராஜெக்ட் நகரவே இல்லை இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா ஒரு படம் ஓடினால்தான் அடுத்த பார்ட் அப்படிங்கிறதே வரும் அதனால் கங்குவாவெலாம் வருவதற்கு வாய்ப்பு வாடிவாசல் வெற்றிமாறன் சூர்யான் இப்போ இன்டர்நெட் சூர்யா மிஸ் பண்ணிட்டாரா அதாவது சூர்யா வெற்றிமாறனை மிஸ் பண்ணிட்டாரா இல்ல வெற்றிமாறன் சூர்யாவை மிஸ் பண்ணிட்டாரா அப்படிங்கிறது வாடிவாசல் படம் தான் இதை நம்ம உறுதியாக சொல்ல முடியும் வாடிவாசல் படம் நிச்சயமா யாரோ ஒரு ஹீரோ வச்சு வெற்றிமாறன் வந்து எடுப்பார் அதுல எந்த மாற்றமும் இல்லை மோஸ்ட் ப்ராப்ளம்லி இவர் தனுஷ் நடிப்பதற்கு தான் வாய்ப்பு இருக்கும் சூர்யா கிடையாது சூர்யா வாடிவாசல் நீ எந்த காலத்துலயும் கிடையாது அதில் எந்த மாற்றமும் இல்லை படம் வந்து ட்ராப் அந்த ப்ராஜெக்ட் ஆனால் சூர்யா வந்து இந்த படத்தில் நடிப்பதற்கு வந்து சில நேர தயக்கம் காட்டுறாரு சில பிரச்சனைகள்லாம் பண்ணுறாருன்னு தெரிந்த அந்த நிமிடமே என்ன பண்ணார் வெற்றி மாற தனுஷை வந்து அப்ரோச் பண்ணிட்டாரு நான் சொல்கிறது ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னால் நடந்த சம்பவம் அப்போ தனுஷ் சொன்னது என்ன அப்படின்னா தனுஷுக்கு வாடிவாசல் கதை தெரியும் அதனால் நீங்க எப்போ கூப்பிட்றீங்களோ வர்றேன் என்ன படத்தில் நடிச்சுக்கிட்டு இருந்தாலும் அதை பிரேக் விட்டுட்டு நான் அந்த படத்தில் நடிக்க வர்றேன்னு ஏற்கனவே ஒரு அஷூரன்ஸ் கொடுத்துருக்காரு இவருக்கு அதனால் அதனால எதிர்காலத்தில் தனுஷ் நடிப்பில் வெற்றிமாறன் இயக்க வாடிவாசல் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது ஸோ அந்த அவுட்புட் வரும்போது இப்ப நீங்களும் நானும் படத்தை பார்த்துட்டு அடடா சூர்யா வந்து இதை மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு ஒருவேளை படம் மொக்கையா இருந்துச்சுன்னு வச்சுங்களேன் பா சூர்யா எஸ்கேப்பா அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் இதற்கான பதிலை வாடிவாசல் வந்த பிறகுதான் நம்ம சொல்ல முடியும் உறுதியா அப்ப வனங்கான் பார்த்து என்ன தோணுச்சு சூர்யா பாலாவை மிஸ் பண்ணிட்டாரா இல்லையா வனங்கானை பார்க்கும்போது சூர்யா எஸ்கேப் ஆயிட்டார் அப்படின்னு தான் தோணுச்சு அதுல எந்த மாற்றமும் இல்லை இன்னொன்னு பாத்தீங்கன்னா இப்ப பாலா இருக்கட்டும் பல இயக்குநர்கள் வந்து இவர் மிஸ் பண்ணிக்கிட்டே இருக்காரு அது இந்த படங்களை பார்க்கும்போது நமக்கு இப்படி தோணினாலும் அந்த காம்பினேஷன்ல அவர் ஒர்க் பண்ணா அது சரியா இருந்திருக்கும்னு எனக்கு தோணுச்சு என்னன்னா இன்னைக்கு அருண் விஜய் நடித்ததால் வணங்கான் வந்து இந்த மாதிரி இருக்குது அதில் சூர்யா நடித்திருந்தால் அதனுடைய ரிசல்ட் வேற மாதிரி கூட இருந்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்குல்ல ஒருவேளை அந்த படம் கமர்சியலாக வெற்றி அடைந்திருந்தால் இப்போ சூர்யா வந்து பத்து வருஷமாக ஃப்ளாப் கொடுத்துட்டு இருக்காதுங்கிற அந்த பெயர் மாறி சூர்யாவுக்கு வந்து ஒரு கமர்சியல் ஹிட்டு கிடச்சிது அப்படின்னு சொல்கிறதுக்கும் வாய்ப்பு அமைஞ்சிருக்கும் பட் அதை மிஸ் பண்ணிட்டாரு அப்படிதான் சொல்லணும் சூர்யா வந்ததுனால இல்ல கதையே மாத்த வாய்ப்பு இருந்தது சூர்யாக்காக ஒரு கதையும் அருண் விஜய்க்காக ஒரு கதையும் வணங்கானை பொறுத்த வரைக்கும் நிறைய குழப்பம் இருந்தது முதல்ல ஒரு சப்ஜெக்ட் பிளான் பண்ணாங்க அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா செகண்ட் ஹாஃப் வந்து சரி இல்லை அப்படின்ட்டு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சாங்க அப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் வந்து வேற ஒரு திசைக்கு போய் மறுபடி மாத்தினாங்க இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள்லாம் இருந்தது நான் சொல்ல வந்தது என்ன அப்படின்னா இப்ப அருண் விஜய் என்ன பண்ணாரு இது பாலா படத்தில் நம்ம நடிக்கிறதே நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு அப்படின்ட்டு எந்த கேள்வியும் இல்லாமல் பாலா சொன்னதை அப்படியே அவர் பண்ணிட்டு போயிட்டாரு சூர்யா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து ஒரு பெட்டர்மென்ட் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு சோ அந்த இதை தவற விட்டார் அதுதான் நான் சொல்ல வந்தேன் பாலா விட்டாச்சு வெற்றி விட்டாச்சு லோகேஷ் கனகராஜையும் வந்து விட்டுட்டாரு இவங்க இண்டஸ்ட்ரியில இப்ப டாப் டைரக்டர்ஸா இருக்கும்போது சூர்யாவுக்கு ஹிட் கொடுக்கணும்னு ஒரு நிர்பந்தத்தில் இருக்கும்போது ஏன் இந்த கை கைவிடணும் அதாவது இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வெற்றிமாறனை விட்டாரு பாலாவை விட்டாரு ஹரியை விட்டாரு கௌதமானன் விட்டாரு சுதா கங்கரா விட்டார் இதெல்லாம் கரெக்ட் தான் ஆனால் இந்த லிஸ்ட்ல வந்து லோகேஷ் கணராஜ் மாட்டார் என்ன காரணம் அப்படின்னா லோகேஷ் கணராஜ் இயக்கத்தில் சூர்யா வந்து ஒரு படம் பண்ண போறது உறுதி அதில் எந்த மாற்றமும் இல்லை அந்த படம் வந்து ரோலக்ஸ் ஏற்கனவே இரும்பு கை மாயாவி பண்ணுறதா இருந்தது இப்போ அந்த சப்ஜெக்ட்ல சூர்யா பண்ணல ரோலக்ஸ் பண்ண போறாரு அநேகமா அந்த ரோலக்ஸ் படத்தை கமல்ஹாசன் தயாரித்து லோகேஷ் கனகராஜ் இயக்குற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை வந்து போயிட்டு இருக்கு பட் அது எப்போ நடக்கும் நமக்கு தெரியல என்ன காரணம்னா இப்போ வந்து கைதி டூ படம் பண்ண போறாரு லோகேஷ் கனகராஜ் பட் கைதி டூவில் சூர்யா வந்து வில்லனா நடிக்கிறாரு அதனால லோகேஷ் கனகராஜை இவர் மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு நம்ம நிச்சயமா சொல்ல முடியாது இல்ல அது லோகேஷோட ட்ரீம் ப்ராஜெக்ட்ன்னு சொன்னாங்க இல்ல இரும்பு கை மாயாவி அப்படின்னு சூர்யா தானே ரிஜெக்ட் பண்ணியிருக்காரு கதையை அப்படி சொல்ல முடியாது என்ன காரணம்னா அவருடைய ட்ரீம் ப்ராஜெக்டாக அது இருக்கலாம் பட் அந்த ப்ராஜெக்ட் டிலே ஆகும்போது சரி இந்த கதையை நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம் இப்போ அனைவரும் அமீர்கானை வச்சு ஒரு சூப்பர் ஹீரோ சப்ஜெக்ட் பண்ணுறதா அமீர்கானே ஒரு பேட்டியில் சொன்னார் ஒருவேளை அது இந்த இரும்பு கை மாயாவியாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படி இருந்துச்சு அப்படின்னா அதில் சூர்யா நடிக்க போகிறதில்லை ஒருவேளை அது வேறு கதையாக இருந்தால் எதிர்காலத்தில் இரும்பு கை மாயாவி கதையில் சூர்யா நடிப்பதற்கும் வாய்ப்பு இருக்குல்ல எல்லாத்துக்கும் மேலே இந்த நிமிஷம் வரை லோகேஷ் கனகராஜுக்கும் சூர்யாவுக்கும் எந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் கிடையாது ஸ்மூத்தாக தான் போயிட்டு இருக்கு ஸோ இப்போ ரோலெக்ஸ் தான் விக்ரம் டூவா இல்லை விக்ரம் டூ வேற ப்ராஜெக்ட் அது தனி அதுக்கு வந்து விக்ரம் ரிட்டர்ன்ஸ் பேர் வச்சிருக்காங்க அது தனி ப்ராஜெக்ட் அது அல்லாமல் ரோலக்ஸ் அதான் இப்போதைக்கு லோகேஷ் கனகராஜுடைய லைன் படி சொல்லணும் அப்படின்னா இந்த படம் இப்போ கூலி படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் கைதி டூ போறாரு கைதி டூ முடிச்சுட்டு விக்ரம் ரிட்டர்ன்ஸ் பண்ணுறாரு அதுக்கு அப்புறமா தான் ரோலக்ஸ் வர்றாரு இதுதான் அவருடைய லைன் அப் சூர்யா வந்து திருப்பி ஹிட் ஹீரோவா மாறணும்னா என்ன பண்ணணும் அது சூர்யா தான் முடிவு பண்ணணும் நம்ம என்ன சொல்றது நம்மளை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல இயக்குனருடைய படத்துல நடிங்க நல்ல கண்டென்ட்ல உள்ள படங்கள்ல நடிங்க உங்களுக்கு பொருத்தமான கதைகள்ல நடிங்க அப்படின்னு சொல்ல முடியும் சூர்யாவை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறந்த நடிகர் திறமையான நடிகர் கதை நாலேஜ் உள்ள ஒரு நடிகர் அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம் ஆனா இப்போ சமீப காலமாக இவருக்கு இந்த சருக்கள் ஏற்பட்டதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நாம் யாரு நம்மளுடைய ஸ்தானம் என்ன அப்படிங்கிறத கணிக்கிறதுல அவர் வந்து ஒரு என்ன சொல்கிறது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிட்டார் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா அவருக்கு என்னென்னா நாம் வந்து ஒரு விஜய் ரேஞ்சு நடிகர் நம்ம வந்து அஜித்தை விட ஒரு பெரிய ரேஞ்சு அப்படின்னு அவராக வந்து தன்னை பற்றி எக்ஸ்ட்ரா நினச்சிக்கிட்டார் இது சொல்லப்போனால் ஒரு கனவுல இருக்கார் ஒரு கற்பனையில் இருக்காரு ஸோ அதுதான் அவருடைய இந்த வீழ்ச்சிக்கே காரணம்னு நான் நினைக்கிறேன் நம்ம லெவல் இது நம்ம மார்க்கெட் இவ்வளவு தான் நமக்கு மேலே தான் விஜய் இருக்காரு நமக்கு மேலே தான் அஜித் இருக்காருங்கிறத உணர்ந்து அதுக்கேற்ற மாதிரியான ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருந்தார் அப்படின்னா அவருக்கு இந்த நிலைமையே வந்திருக்கு அவர் வீழ்ச்சிக்கு அப்போ ஜோதிகா காரணம் இல்லையா இல்லை அதெல்லாம் ரொம்ப அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா ஒரு நடிகர் இருக்காரு ஒரு சப்ஜெக்ட் ஒருத்தவங்க வந்து சொல்றாங்க அந்த சப்ஜெக்டை வந்து அவங்களுடைய அண்ணதம்பி ஃப்ரெண்டு யார்கிட்டையும் வந்து டிஸ்கஸ் பண்ணுறதுங்கிறது இயல்பு தானே ஆனால் டிசிஷன் எடுக்கிறது இப்ப சூர்யா தானே எடுப்பாரு அப்ப அந்த அந்த அவர் எடுத்த டிசிஷன் வெற்றியை கொடுத்தாலும் இவர் தான் பொறுப்பு தோல்வியை கொடுத்தாலும் இவர் தானே பொறுப்பு இந்த இடத்துல போய் நீங்க அவருடைய மனைவி காரணம் அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது இல்ல அது வந்து ஒரு சரியான விஷயமா எனக்கு தெரியல ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா சூர்யா விஜய் அப்படின்ற ஒரு காம்படிஷன் போயிடுச்சு இப்போ தலை தளபதினே அது மாறிடுச்சு இப்போ சூர்யாவை யாரோட ஒப்பிடுறாங்க அது அப்படி ஒப்பிடணும்னு அவசியம் இல்லை இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த ரசிகனுடைய அறிப்புக்காக செய்யற ஒரு வேலைதான் அது அது அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன் அதே நேரம் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு நேரத்தில் இவர் இந்த சிங்கம் சீரீஸ் உட்பட பல கமர்ஷியல் ஹிட்டுகளை கொடுக்கும்போது விஜய் சூர்யா அப்படிங்கிற அந்த இடத்துல இவர் இருந்தார் அது எந்த மாற்றமும் இல்லை ஆனால் இப்போ வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தொடர்ந்து தோல்விகளை கொடுத்ததால் இப்போ கொஞ்சம் ஒரு சரிவான நிலையில் இருக்காரு மீண்டும் வெற்றிப்படம் கொடுக்கும்போது இதே உலகம் இன்னொரு முன்னணி நடிகரோடு அவர் வந்து அருகில் வைத்து ஒப்பிடுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்போனா இப்போ விஜய் வந்து சினிமாவே வேணாம் அப்படின்ட்டு வந்து அரசியலுக்கு நகர்ந்துட்டார் இப்போ அஜித் தான் இருக்காரு சூர்யா வந்து இப்போ அடுத்தடுத்து வெற்றி கொடுத்தாரு அப்படின்னா இதே ஊடகங்களும் ரசிகர்களும் அஜித்தா சூர்யாவா அப்படின்னு ரெண்டு பேரையும் வந்து தராசு தட்டில் வச்சு பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு பட் அந்த இடத்தை நோக்கி சூர்யா வரணும் அதுதான் முக்கியமான விஷயம் சூர்யாவோட லைனப்ஸ் ஆர்ஜே பாலாஜியோட டைரக்ஷன்ல வெங்கி அட்லூரியோட டைரக்ஷன்ல இது ரெண்டும் எந்த மாதிரி கதைக்காலமா இருக்க போகுது சார் அதாவது என்னன்னா இந்த ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் இவர் நடிக்கிற படம் ஏற்கனவே இந்த வேட்டை கருப்புன்னு சொன்னாங்க இப்ப கருப்புங்கிறது தான் அந்த படத்தினுடைய டைட்டில்ங்கிற மாதிரியான ஒரு தகவல் வருது அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு மாஸ் படமா இருக்குங்கிற மாதிரி ஒரு தகவல் கிடைச்சது என்னன்னா அவங்களுக்கு தெரியும் இந்த கருப்பு அதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த காவல் தெய்வம்னு சொல்லுவாங்க இப்போ ஒரு காவல் தெய்வம் இங்கே வந்து ஒரு வழக்கறிஞர் அவதாரம் எடுத்து இப்போ சமகாலத்தில் வாழ்ந்தால் இப்படி இருக்கும் அதுதான் அந்த படத்தினுடைய கதை ஆர்ஜே பாலாஜி பார்த்தீங்கன்னா முந்தைய படங்களை விட இதில் வந்து ஒரு பிரமாதமாக பண்ணியிருக்காருங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்குது என்னன்னா பார்த்தவர்கள் சொன்ன கருத்து இது ஒருவேளை நம்ம பார்க்கும்போது நமக்கு ஒரு மாறுபட்ட கருத்து ஏற்படலாம் அது வேற விஷயம் வெங்கிய கலூரி படத்தை பொறுத்த வரைக்கும் என்ன சப்ஜெக்ட்டுங்கிறது நமக்கு தெரியாது ஒரு படம் ஆரம்பிச்சிருக்காங்க இப்போ சமீபத்தில் ஹைதராபாத் போனால் அங்கே ஒரு ஷூட்டிங்கில் இருக்காரு அதனால அது என்ன கதைங்கிறது நமக்கு தெரியல சூரரை போற்று வாய்ப்பு இருக்கா ஜெய்பீம் வாய்ப்பு இல்லை சூரரை போற்று டூக்கும் வாய்ப்பு இல்லை வாய்ப்பு இல்லை காரணங்கள் வேறு என்னன்னா பீம் படம் உங்களுக்கு தெரியும் அது வந்து மிகச்சிறந்த படம் அதுல எந்த மாற்றமே இல்லை ஆனா அந்த படம் ஏற்படுத்திய சர்ச்சை இருக்குல்ல முக்கியமா அந்த படத்துல இருந்த அக்னி சட்டிங்கிற காலண்டர்ல இருந்த ஒரு படம் வன்னியர்களுக்கு எதிரான படமா இதை சித்தரிச்சு அது சூர்யாவுக்கே மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்துச்சு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூர்யாவுடைய படங்கள் வெளியாகும் போதெல்லாம் அந்த வன்னியர்கள் சூர்யாவுக்கு எதிராக வந்து இந்த இணையத்தில் வந்து அவதூறு பரப்புறதால நம்ம பார்த்துட்டு இருக்கோம் ஸோ அதற்கு காரணமான படமாக ஜெய்பீம் இருக்குது அதனால அந்த ஜெய்பீம் டூங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன் சூரரை போட்டு டூ ஏன் வாய்ப்பில்லை அப்படின்னா சுதா கொங்காராவுக்கும் சூர்யாவுக்குமே இப்போ வந்து மனஸ்தாபம் ஆயிடுச்சு அதனால என்னன்னா அவர்கள் இந்த படத்தை எடுப்பதற்கு வாய்ப்பு இல்லை அதனால இந்த ரெண்டு படத்தினுடைய சீக்கிரங்கிறது நடக்காதுன்னு தான் நினைக்கிறேன் என்ன மனஸ்தாபம் சார் இல்லை உங்களுக்கு தெரியுமில்ல இப்போ சூரரை போட்டிருக்கு பிறகு புறநானூறுன்னு ஒரு படம் சூர்யாவுடைய தயாரிப்பு அவரே ஹீரோவா நடிக்க சுதாகங்காரா இயக்குறதா இருந்தது பல வருடம் பல மாதங்கள் ப்ரீ ப்ரொடக்ஷன் நடந்து இப்போ ஒரு கட்டத்தில் இவர் கதையை மாற்ற சொல்லி அவங்களுக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்தாரு அதனால அவங்க முடியாதுன்னு சொல்லிட்டு வெளியாகி இப்போ பராசக்திங்கிற பேர்ல அதே கதையை சிவகார்த்திகனி வச்சு எடுத்துக்கிட்டு இருக்காங்க சோ அந்த அடிப்படையில் ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு ரைவல் இருக்கு அதனால கண்டிப்பா மீண்டும் இணைவதற்கு வாய்ப்பு இல்லை இதே பேட்டர்னை ரீசெண்ட் டைம்ஸ்ல சூர்யா எல்லா டேரக்டர்ஸ் கிட்டயும் பண்ணிட்டு இருக்காரோ ஆக்சுவலா சூர்யா ரொம்ப அமைதி ஒரு காலத்துல இதெல்லாம் பேர் வாங்கினாரு இப்போ எல்லா டேரக்டர்ஸ் கூடயும் கிளாஷ் வருது வந்து ரொம்ப கான்ட்ரடிக்டரியா இருக்கு ஆக்சுவலா அதாவது சூர்யா வந்து ஒரு காலத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி இருந்தவர் தான் ஆனா இப்ப வந்து அவருடைய எண்ணம் எல்லாம் மாறிடுச்சு நான் ஏற்கனவே சொன்ன அவர் சூர்யா வந்து தன்னை வந்து கரெக்டாக மதிப்பிடலை தன்னை ஒரு விஜயா அஜித்தா நினைக்கிறாருன்னு சொன்னார்ல அதனுடைய விளைவு தான் எல்லாமே என்னன்னா இப்போ விஜய் அஜித்தெல்லாம் அவங்க ஒரு பேட்டர்ல அவங்க ஒர்க் பண்றாங்க அதனால தான் அவங்க அவ்வளோ உயரத்துல இருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டு இவர் அந்த கற்பனையில தன்னை அப்படி நினச்சிக்கிட்டு வந்து இவர் ஆட்டிடியூட் காட்ட ஆரம்பிச்சிட்டாரு அதனுடைய வெளிப்பாடு தான் இதெல்லாம் இன்னொன்னு ஹரியாக இருக்கட்டும் சுதா கொங்காராவா இருக்கட்டும் பாலாவாக இருக்கட்டும் கௌதம் அண்ணனா இருக்கட்டும் எல்லாருமே இவரை வைத்து மிகப்பெரிய வெற்றி படங்கள் கொடுத்த இயக்குநர்கள் அப்ப அவங்க மீண்டும் வர்றாங்க இப்ப அவங்க ஒரு கதை சொல்றாங்க அந்த கதை உங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னா நீ என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா ரொம்ப பொலைட்டாவே சார் இந்த சப்ஜெக்ட் நமக்கு ஒர்க் அவுட் ஆகாது அதனால நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுவோம் வேற யாருக்கிட்டையாவது ஒரு நல்ல கதையை வாங்கிட்டு படம் பண்ணலாம் சார்ன்ட்டு அந்த மாதிரி இந்த காம்பினேஷனை அவர் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்கணும் ஆனா இவர் என்னன்னா நம்ம வந்து இவங்க தான் நம்ம வந்தோம் ஆனா இன்னைக்கு நம்ம ஒரு பெரிய இடத்துல இருக்கோம் இவர்களுடைய தயவு நமக்கு தேவையில்லை அப்படின்னா அந்த இயக்குநர்களே ரிஜெக்ட் பண்ற இடத்துக்கு அவர் போனார் அதுதான் அவர் பண்ண தவறும் கூட